வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கறி தோசை. இப்போ சிக்கன் கறி தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் சிக்கன் பாயில் பண்ணி வச்சுருக்க சிக்கனை கொஞ்சம் போட்டுப்போம். அது கூடவே கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் போட்டுப்போம். வெங்காயத்து கூடவே தக்காளியும் போட்டுப்போம். தக்காளி கூடவே பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கூடவே கருவேப்பிலை. அதுக்கப்புறம் ஒரு முட்டை ஒன்று சேர்த்துப்போம். இப்போ மசாலா போடுவோம். கொஞ்சம் சிக்கன் மசாலா, தனியாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கூடவே கொஞ்சம் உப்பு. இதெல்லாம் ஒரு ஒரு சிட்டிகை, ஒரு தோசைக்கு ஒரு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இப்போது சிக்கன் குருமா இதையும் சேர்த்துருவோம். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது கல்லில் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிப்போம். ஒரு கப் மாவு சேர்த்துப்போம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த மசாலா, சிக்கனு ஆனியன்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த மசாலாவை எடுத்து இது மேலே அப்ளை பண்ண வேண்டியது தான். இதை ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே செய்யலாம். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நம்ம பீஸா வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியமே இருக்காது. இது நம்ம ஊர் பீஸா மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்லேயே. கொஞ்சம் எண்ணெய் போட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான். கொஞ்சம் பாயில் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுப்போம். அவ்வளோதான், பாயில் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த தோசை வந்து பீஸாவுக்கே டஃப் கொடுக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எடுத்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப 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 நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும்.